வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெசிபி கார்னரில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பருப்பு சட்னி. இது வந்து ராமநாதபுரத்தில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான சட்னி. டெய்லி சமையலுக்கு இந்த சட்னி வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பங்கு வகிக்கும். இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கடலைப்பருப்பு அஞ்சு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய், இல்லை உங்களுக்கு உரப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த அமௌண்ட்டுக்கு நான் வந்து ஒரு ஆறு காய்ந்த மிளகாய் போதும். இல்லை நல்ல ஸ்பைஸியாக இன்னும் கொஞ்சம் உரப்பாக வேணும் அப்படின்றவங்க ஒரு எட்டு வரைக்கும் கூட வச்சுக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சு பல், தேங்காய் துருவல் ஒரு கால் கப், கருவேப்பிலை ஒரு கொத்து, மல்லித்தழை வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று, கடுகு ஜீரகம் தாளிக்க, உப்பு எண்ணெய் தேவையான அளவு. ஸோ இப்போ இதோட செய்முறையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்லா வாணலை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிளகா, இந்த மேலே சொன்ன பருப்பு வகைகள், அதாவது கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எல்லா பருப்பையும் போட்டுட்டு பொடியாக நறுக்கிய வெங்காயம், அடுத்தது தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, தேங்காய் துருவல், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அந்த வாணலில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்குங்க. நல்லா அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கொஞ்சம் சுருங்கின பிறகு மிக்சியில் நைஸாக அரைச்சி தாளித்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எ எது எதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அது இல்லாமல் ரைஸ் வெரைட்டிக்கு வந்து தயிர் சாதத்துக்கு வந்து ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.